திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்தாள் போற்றி போற்றி. எம்பெருமானால் தடுத்தாட்கொள்ளப்பட்ட சுந்தரமூர்த்தி பெருமான் திருநாவலூரிலிருந்து திருத்துறையூர் முதலான தலங்களையும் தரிசித்து கொண்டு தில்லை கூத்த பெருமானை வணங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வரும்பொழுது திருவீரட்டானத்திற்கு வருகிறார். அப்பர் பெருமான் திருத்தொண்டு புரிந்த தலம் என்பதனால் அதனை மிதிக்க அஞ்சி அதன் புறத்தே உள்ள சித்தவன மடத்தில் தங்கி துயின்று விடுகின்றார். அப்பொழுது பெருமான் அந்தணர் உருக்கொண்டு சுந்தரர் தலை மீது கால்களை வைத்து படுத்திருந்தார். தம்பிரான் தோழர், என் தலை மீது கால் வைத்துள்ளீரே என்று கேட்க, திசையறியாது வகை செய்தது என்னுடைய மூப்பு என்று சொன்னவுடன் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வேறு திசையில் தலை வைத்து துயில்கின்றார். மீண்டும் தனது திருத்தாளை சுந்தரர் தலையின் மீது நீட்டியதைக் கண்ட திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள், பலமுறையும் என் தலை மீது கால்களை வைக்கும் நீர் யார் என்று வினவியவுடன், நம்மை அறிந்திலையோ என்று கூறி அந்தணர் வடிவில் வந்த பெருமான் மறைந்து அருளினார். பெருமான் திருவருளை அறியாது செம்மாந்து இருந்தேனே என்று பதிகம் பாடுகின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இதை சேக்கிழார் பெருமான் தடுத்தாட்கொண்ட புராணத்தில் காட்டுகின்றார். செம்மாந்து இங்கு யான் அறியாது என் செய்தேன் எனத் தெளிந்து தம்மானை அறியாத சாதியர் உளரே என்று அம்மானை திருவதிகை வீரட்டானத்து அமர்ந்த கைமாவின் உரியானை கழல் படிந்து பாடினார் என்று காமிக்கின்றார். பாடல் அதில் ஒரு சில பாடல்களை மட்டும் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். தம்மானை அறியாத சாதியார் உளரே, சடை மேற்கொள் பிறையானை விடை மேற்கொள் விகிர்தன் கைமாவின் உரியானை கரிகாட்டில் ஆடல் உடையானை விடையானை கரை கொண்ட கண்டத்து எம்மான் தன் அடிகொண்டென் முடிமேல் வைத்திடும் என்னும் ஆசையால் வாழ்கின்ற அறிவிலா நாயேன் எம்மானை எரிகெடில வடவீரட்டானத்து உறைவானை இறைபோதும் இகழ்வன் போல் யானே. வெய்தாய வினைக்கடலில் தடுமாறும் உயிர்க்கு மிக இரங்கி அருள் புரிந்து வீடு பேராக்கம் பெய்தானை பிஞ்ஞகனை மைஞவிழும் கண்டத்து என்தோள் எம்பெருமானை பெண்பாகம் ஒருபால் செய்தானை செக்கர்வான் ஒளியானை தீவாய் அறவாடு சடையானை திரிபுரங்கள் வேவ எய்தானை எரிகெடில வடவீரட்டானத்து உறைவானை இறைபோதும் இகல்வன் போல் யானே. திருந்தாத வாழ உணர் புறமூன்றும் வேவ சிலை வளைவித்து ஒரு கணையார் தொழில் பூண்ட சிவனை கருந்தாள மதகளிற்றின் உரியானை பெரிய கண்மூன்றும் உடையானை கருதாத அரக்கன் பெருந்தோள்கள் நாலைந்தும் ஈரைந்து முடியும் உடையானை பேயுருவ மூன்றும் உரமலை மேல் இருந்தானை எரிகடில வடவீரட்டானத்து உறைவானை இறைபோதும் இகழ்வன் போல் யானே. என்பினையே கலனாக அணிந்தானை எங்கள் எருதேறும் பெருமானை இசைஞானி சிறுவன் வன்பனைய வளர்பொழில் சூழ் வயல் நாவலூரன் கோன் வன்தொண்ட நாரூரன் மதியாது சொன்ன அன்பனை யாவர்க்கும் அறிவறிய அத்தர் பெருமானை அதிகை மாநகருள் வாழ்பவனை என் பொன்னை எரிகடில வடவீரட்டானத்து உறைவானை இறைபோதும் இகழ்வன் போல் யானே. பெரியநாயகி உடனுறை வீரட்டானேஸ்வரர் திருத்தாள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.